நாம் இப்போது தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், அமெரிக்காவோடு நம் நாடு இந்தியா நேற்றைக்கு முன்தினம் போட போட்ட வியாபார ஒப்பந்தம், ட்ரேட் ட்ரீட்டி, அது இந்தியாவில் தொழில் புரிஞ்சிட்டு இருக்கிற ஒவ்வொருத்தராலையும் வரவேற்கப்படுகிறது. இந்தியாவில் தொழில் முனைவோர்கள், தொழில் தெரிந்தவர்கள், தொழில் வல்லுநர்கள், தொழில் சம்பந்தமான ஆலோசகர்கள், இவங்க எல்லாராலையும் வரவேற்கப்படுகிறது. ஏன்னா இந்த இன்றைய தேதிக்கு முன்னால் ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு பிறகு நம் மீது அனாவசியமாக புதிய வரிகள் விதிக்கப்பட்டது, இம்போர்ட் டியூட்டிஸ். ரஷ்யாவோட ஆயில் வாங்கிட்டு இருக்கிற காரணத்துக்காக இன்னொரு இருபத்தஞ்சி பர்சன்ட் பெனால்ட்டி போடப்பட்டு ஐம்பது சதவீத வரி. ஆக எந்த நாட்டோடையும் நாம் வந்து போட்டியிட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு மோசமான வரியை போட்டு இருந்தார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் வந்து, ரஷ்யாவிலேருந்து நம்ம ஆயில் வாங்குகிறோம், அதை நிறுத்து, அப்போ இருபத்தஞ்சி பர்சன்ட் பெனால்ட்டியை குறைப்பேன் அப்படின்னு சொன்னார். நாம் இன்றைக்கி ட்ரம்ப்போட அடிபணிஞ்சிட்டோம், இந்த நாட்டை இந்தியாவை ட்ரம்ப்புக்கு விற்றுட்டோம், இப்படி தான் பார்லிமெண்ட்டில் கத்திக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தியிலேருந்து தமிழ்நாட்டில் போன சில எம்பிக்களும் கத்திக்கிட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க அரசியல். இது முழுக்க முழுக்க அரசியலாக இருந்தாலும் நாம் நாட்டு மக்களுக்கு உண்மையை சொல்லி ஆகணுமே, அதனால தான் நான் உங்களோட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த ட்ரீட்டி வருவதற்கு முன்னால் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாம் கிட்டத்தட்ட மிகப்பெரிய எக்ஸ்போர்ட் அமெரிக்காவோட பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய மருந்து பொருட்களில் முப்பது சதவீதம் இரநூறு நாடுகளுக்கு வெளியேற்றாதில் மேஜர் வந்து அமெரிக்கா. அறுபது சதவீத இந்தியன் வேக்சின்ஸ் அமெரிக்காவுக்கு போகுது. டெக்ஸ்டைல்ஸில் மேஜர் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு சதவீதமான அமெரிக்காவின் டெக்ஸ்டைல் அவங்க இறக்குமதி பண்ணுறது இந்தியாவோடது. அதே மாதிரி இன்ஜினியரிங் குட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், மருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், லெதர் பொருட்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுகிறோம், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இதெல்லாம் அமெரிக்காவுக்கு பெரிய அளவில் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் இந்த எக்ஸ்போர்ட் மீது மிகப்பெரிய வரி போட்டால் நம்ம சுற்றி இருக்கிற குறைந்த வரி உள்ள நாடுகள் எல்லாம் அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ணும். அதனால் இந்தியா ஓரங்கட்டப்படும், இந்தியாவுடைய தொழில்துறை பாதிக்கப்படும், இந்தியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு விட வந்து விடலாங்கிறதுக்காக தான் ட்ரம்ப் இந்த வேலையை செஞ்சார். ஆனால் இப்போ வந்து நேற்றைய இந்த ட்ரீட்டின் மூலமாக ஏற்கனவே நாம் என்ன எக்ஸ்போர்ட் பண்ணியிருந்தோமோ அதை விட அதிகமான அளவிலே நம்மளுடைய வியாபாரம் விருத்தி அடைந்திருக்கிறது. இதை வந்து வெறுமை சொன்னால் போதுமா?
இதில் வந்து புள்ளி விவரங்களே நிறையா இருக்குது. இவ்வளோ புள்ளி விவரம் நிறையா இருந்தாலுமே நம்ம இந்தியாவுடைய அரசியல்வாதிகள் ஏற்பதாக இல்லை. இதுக்கு முன்னால் ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் கவனிக்கணும். ட்ரம்ப் வந்ததற்கு பின்னால், நம்ம எப்படி கோவிட் வந்ததற்கு பின்னால் நாம் எழுந்திருக்க முடியலையோ, அதுக்கு முன்னால் இருந்த நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டு, நம்மளுடைய ப்ரொடக்ஷன் எல்லாமே ஒன்றரை ஆண்டு காலங்கள் படுத்து போனதால் எப்படி ஏந்திரிக்க முடியலையோ, ஒரு பூகம்பமோ ஒரு வெள்ளமோ ஒரு பெரிய வார், இப்போ உக்ரைனில் நடந்துக்கிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி வார் நடந்தால் எப்படி பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கே நிறையா காலம் பிடிக்குமோ, அதே மேலே ட்ரம்ப் என்கின்ற ஒரு மிகப்பெரிய அவர் போட்ட வரிகள், அந்த வரியினால் உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. அவர் ஈரான் என்னதுங்கிறாரு, வெனிசூலா என்னோடதுங்கிறாரு, கொலம்பியா என்னோடதுங்கிறாரு, கிரீன்லாந்து என்னோடதுங்கிறாரு. அவர் உலகம் முழுவதையும் அவருடைய, அதாவது ட்ரம்ப்புக்கு பின் காலம் ஒரு பெரிய எபிடமிக், ஒரு பேண்டமிக். அதனால் இந்தியா மட்டுமில்லை, எல்லா நாடுகள் மீது, சீனா மீது முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட அந்த ட்ரம்ப்பினுடைய சூழ்நிலையில் நம்மளுடைய மிகப்பெரிய எக்ஸ்போர்ட்டு பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக நாம் வந்து ட்ரம்ப்பினுடைய எல்லா கட்டளைகளுக்கும் எல்லா கண்டிஷன்களுக்கும் தலை வணங்காமல், கட்டுப்படாமல், கையேந்தி நிற்காமல் நம்மளுடைய இழந்த இந்தியாவினுடைய வியாபாரங்களை ஏற்றுமதி எப்படி சரி செய்யலாம் என்று சொல்லி நம்ம யூரோப்பியன் யூனியன் அதோட இப்போ ஒப்பந்தம் போட்டோம். அரேபியாவில் இருக்கக்கூடிய பல நாடுகள், அரேபியன் கண்ட்ரீஸ்க்கு ஒப்பந்தம் போட்டோம். ஜப்பானோட ஒப்பந்தம் போட்டோம். போட்டு நம்மளுடைய இந்த இந்த நஷ்டங்களை எல்லாம் சரி பண்ணுவதற்காக நம்ம ஒரு பேலன்ஸ் பண்ணிக்கிட்டோம். கடைசியாக யூரோப்பியன் யூனியனில் நம்ம ஒப்பந்தம் போட்டதற்கு பின்னாலே தான் என்னுடைய கண்டிஷனுக்கு நீ கட்டுப்படாவிட்டால் இங்கே வந்து வியாபாரம் பண்ண முடியாது, நீ ரஷ்யாவுடைய ஆயிலை உடனடியாக நிறுத்தணும், நாங்கள் சொல்லுவதை நீ கேட்டாக வேண்டும் என்று நம் மீது மிக வக்கரமாக பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருந்த அமெரிக்கா யூரோப்பியன் யூனியனில் போட்டது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவை நம்பி சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் வெகு விரைவில் மாற்றுவோம் என்கின்ற நிலைப்பாடு எடுத்ததன் காரணமாக பணிஞ்சு இப்போ வந்திருக்கார். நாமளும் வந்து எதனால் வந்து இறங்கி போனோம் என்று சொன்னால், இந்த இந்தியாவினுடைய ஏற்றுமதி இழப்பு, அந்த இழப்பை மக்கள் மீது வச்சு நாம் ஒரு ப்ரெஸ்டீஜை மெயின்டைன் பண்ணி அதன் மூலமாக நாட்டுக்கு நஷ்டம் ஏற்படுத்த விரும்பலை. அதே சமயத்தில் நம்முடைய இறையாண்மை, நம்முடைய சுயகௌரவம், நம்முடைய மதிப்பையும் எந்த காலத்திலையும் இதில் விட்டு கொடுக்கல, குறிப்பாக இதில் விட்டு கொடுக்கல. எதிர்கட்சிகள் அப்படி தான் தொடர்ந்து சொல்கிறாங்க, விட்டு கொடுத்து விட்டோம், விற்று விட்டோம்லாம் சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னு நாம் அவங்களுக்கு தெரியும், விடலைங்கிறது அவங்களுக்கு தெரியும். இப்போ உடனடியாக நமக்கு நிவாரணம் வந்து ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்போர்ட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு பில்லியன், அதில் நாற்பத்தி எட்டு பில்லியன் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ஆன் the லைனில் இருக்குது, கடலில் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்ன அது முழுவதுமே மிகப்பெரிய நஷ்டமடையும். அதையெல்லாம் உடனடியாக காப்பாற்றியிருக்கிறோம்.
ஐம்பது பர்சன்ட்ல ஐம்பது பர்சன்ட்லேருந்து இறங்கி இப்போது வந்து பதினெட்டு பர்சன்ட்டுக்கு அமெரிக்கா வந்திருக்கிறது. இதில் என்ன பெரிய விஷயம்னு கேட்குறீங்களா? யூரோப்பியன் நம்மை விட குறைவாக இருக்கிற நாடுகள் நாலு தான். மீதி பத்தொம்போதுலேருந்து இருபது நாடுகள் சீனாவில் முப்பத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து ஆரம்பித்து நான் பாகிஸ்தான், பங்களாதேஷ், மயன்மார், கொரியா எல்லா நாடுகளுக்கும் அதிகமான டேரிஃப். ஸோ இதில் நாம் வந்து நம்முடைய சுயகருவ கௌரவத்தை விட்டு கொடுக்காமல், தன்மானத்தை விட்டு கொடுக்காமல் பேசிய ஒண்டர்ஃபுல் டீல். டீலில் வந்து ரொம்ப கராராக பேசுகின்றவர் மோடின்னு சொல்லி ட்ரம்ப்பே நமக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற லெவலில் நம்ம பேசி இதை பண்ணியிருக்கோம். மோடி அவர்கள் என்டிஏ கூட்டத்தில், எம்பிகள் எம்பிக்கள் கூட்டத்தில் அழகாக பேசினார். நம்முடைய சுய கௌரவத்தையும் மரியாதைத்தையும் விட்டு கொடுக்காமல், குறுக்கு வழியிலே போகாமல், நாடகங்களை நடத்தாமல், நாம் நம்முடைய அமைதியான வழியினுடைய காரணமாக இந்த டீலை பெற்றிருக்கிறோம், எவ்வளவு பெரிய அளவில் வெற்றி பெற்றிருக்கிறோம் அவர் சொல்லியிருக்காரு. அதனால் இந்த டீல் இந்தியாவுக்கான நம்ம இருபத்தி அஞ்சில் இருபத்தி அஞ்சினுடைய கடைசி காலகட்டத்தில் தான் வந்து ட்ரம்ப் இந்த எக்ஸ்ட்ரா வரிகளை விதித்தார். அதை இருபத்தி ஆறு இந்த ஆண்டினுடைய முதல் குவார்ட்டர் செகண்ட் குவார்ட்டருக்குள்ளே இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஏற்றுமதி அதிகமாக நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக அந்த இழப்பை நாம் சரி செய்து விடலாம் தான் எல்லா பொருளாதார வல்லுநர்களும் சொல்கிறாங்க. அந்த அளவில் நாம் வந்து இந்த டீலில் பெரிய அளவில் லாபம் பெற்றிருக்கிறோம், இழப்பை சரி செய்திருக்கிறோம், தன்மானத்தையும் காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். இது சில புள்ளி விவரங்களை வந்து நம்மளுடைய எதிரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? விவரம் தெரியாமல் பேசுவதாக நினைத்து கொண்டு எழுதுகின்ற முரசொலியும் சரி, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி, ராகுல் காந்தியும் சரி புரிஞ்சு கொள்வதற்காக நாம் சொல்லுகிறோம். நாம் வந்து இந்த டீலில் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று உத்தரவாதம் தரவில்லை. ட்ரம்ப் இதுக்கு முன்னால் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை நான் தான் நிறுத்தினேன், நான் தான் வந்து பாகிஸ்தானோடு இது சமாதான பேச்சுவார்த்தைக்கு நடுவராக இருந்தேன் சொன்னதுக்கு நம்ம ரிப்ளையே பண்ணலை. நம்மளுடைய அமைதி நமக்கு தெரியும், பாகிஸ்தானே ஒத்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் தான் சமாதானத்துக்கு வந்தோம்னு சொல்லி. ஆனால் நம்ம வேர்டு பை வேர்டு ட்ரம்ப்புக்கு ரிட்டாலியேஷன் கொடுக்கல. எப்பயுமே ரஷ்யாவிலிருந்து இந்தியா வாங்காது அப்படின்னு அவர் சொல்கிறாரு, நாம் வாங்கலைன்னு சொல்லலை. புட்டினுமே இன்றைக்கி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, எங்களுடைய ஆயில் டீலில் நாங்கள் அந்த மாதிரியான உட ஒப்பந்தத்துக்கு வரலன்னு சொல்கிறாரு. அதனால் அமெரிக்கா வந்து தான் மேலே மார்தட்டிக்கிற விஷயத்துக்கெலாம் நம்ம பதில் சொல்ல போகிறதில்ல. அப்படி அமைதி காத்ததனுடைய காரணமாகத்தான் கராரான பெஸ்ட் பெஸ்ட் டீல் ஃபார் இந்தியாவை நம்ம வாங்கியிருக்கோம். எனவே அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். டெக்ஸ்டைல் விவகாரத்தில் நாம் பெற்றிருக்கிற லாபம் என்னென்னா, அறுபது சதவீதத்திலிருந்து நம் மீது போடப்பட்ட, அதாவது வந்து பல்வேறு பொருட்களுக்கு பல்வேறு வரிகள், அதெல்லாம் ஒரு ஆவரேஜாக பார்த்து நான் இப்போ சொல்கிறேன். அறுபது சதவீதத்துக்கு மேல் போடப்பட்டதை இருபது சதவீதமாக குறைத்திருக்கிறோம். அதனால் யூஎஸ் வந்து யூஎஸ் எக்ஸ்போர்ட்டில் வந்து நம்மளுடைய ஷேர் டோட்டல் யூஎஸ் வாங்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டில் இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டு இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்குது. அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய அளவில் நம்மளுடைய தொழில்களை காப்பாற்றியிருக்கிறோம் என்பதை நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்ஜினியரிங் குட்ஸில் வந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் ஆவரேஜாக இருந்த டேக்ஸை இருபது சதவீதத்துக்கு கொண்டு இருக்கிறோம். அதனால் largest exporter of engineering goods America வந்து இந்தியா தான். ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிஸில் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இருபது பர்சன்டாக குறைச்சிருக்கோம். அதிக அளவில் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு அமெரிக்காவுக்கு இந்தியா தான். லெதர் அண்ட் ஃபுட்வேர் அதுலேயும் ஐம்பதுலேருந்து பத்தொம்பது பர்சன்டாக குறைஞ்சிருக்கிறோம். பாங்களாஸ் பங்களாதேஷ், மயனாமார் போன்ற அண்டை நாடுகள் மிகப்பெரிய அடி நம்மள்ட்ட வாங்கியிருக்கிறது. தமிழ்நாட்டில் நம்ம திருப்பூர் டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட் வந்து இந்த பழைய டீலின் மூலமாக ட்ரம்ப் விதித்த ஐம்பது சதவீதம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. இப்போ உடனடியாக அது எழுந்து வீறு கொண்டு எழுந்து அந்த பெரிய அளவில் டெக்ஸ்டைலில் வந்து திருப்பூர் இப்போது சாதிக்க போகிறது. இதே மாதிரியாக இந்த இந்த டீலில் நாம் செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கு இதுக்கு மிகப்பெரிய லாபம் இருக்கிறது. திருப்பூர், அதே மாதிரி நம்ம லெதர் அண்டு ஃபுட்வேர் பண்ணக்கூடிய வேலூர், வாணியம்பாடி அந்த ஏரியாக்கள், ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரி செய்யக்கூடிய சென்னை போன்ற பகுதிகளெலாம் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு பாதிப்பிலிருந்து மீண்டு லாபத்தை பெற்றிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுவதும் ஒரு பெரிய சண்டமாருதம் உண்டாக்கிய ட்ரம்ப் இந்த அளவுக்கு பணிஞ்சு வந்ததுக்கு காரணம் என்னென்னா, வரக்கூடிய நவம்பர் டிசம்பரில் அங்கே மாகாண தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த மாகாண தேர்தலில் மிகப்பெரிய அடி அவர் வாங்குவார் என்கின்ற பேச்சும் அடிக்கிறது அடிபடுகிறது. அதனால் பணிந்து போக வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கிறார். தினசரி அவருடைய வரி விதித்தலே மாற்றி மாற்றி ஒவ்வொரு நாட்டுக்கும் செய்கிறாங்க. இதில் நாம் மட்டும் பாதிக்கலை, உலகத்தினுடைய எல்லா நாடுகளுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமாக நம்ம கருத்தில் கொள்ளணும். யூரோப்பியன் யூனியனுக்கெல்லாம் பல முறை மாற்றி மாற்றி சொல்லியிருக்கிறார், ஜப்பானுக்கு சொல்லியிருக்கிறார். இதில் ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய ஒரே நாடு வந்து பிரிட்டன் தான். ஏன்னா பிரிட்டனுடைய ஏற்றுமதியும் அமெரிக்காவில் இருக்கிற இறக்குமதியும் சமமாக இருக்கிற காரணத்தினால அதில் அவர்களுக்கு பெரிய நஷ்டம் இல்லை. ஆனால் இந்தியாவுடைய ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு ஏராளமாக இருக்குது. அதனால் நம்ம மீது கண்டிஷன்ஸ் போட்டு வரி விதித்தல் அதிகப்படுத்தல் நமக்கு பெரிய நஷ்டம். எனவே இந்த வரி விதிப்பு இப்போது இருக்கிற புதிய ட்ரீட்டி இந்தியாவுக்கான மிகப்பெரிய லாபம். நாம் சுயமரியாதை விட்டு கொடுக்காமல், கௌரவத்தை இழக்காமல் அமெரிக்காவை மாறுதட்ட விரும்பவில்லை, நம்முடைய வழிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதற்கு காரணம் மோடியினுடைய ராஜதந்திரம்.
இந்த இழப்பை வேறு பல நாடுகளிலே நாம் சரி செய்து விடலாம் என்று அவர் தொடர்ந்து செய்த முயற்சிகள், அந்த முயற்சி ட்ரம்பை நம்முடைய வழிக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதனால் இந்திய பொருளாதாரத்தில் எந்த விதமான நஷ்டமும் ஏற்படாமல் பழைய எக்ஸ்போர்ட்டை நாம் மீண்டும் துவங்கி இருக்கிறோம். இதில் அவங்க குறிப்பாக சொல்லக்கூடியது அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்டெல்லாம் வந்து உடனே அங்கேருந்து கொண்டாந்து இறக்கிடுவாங்க. இந்திய விவசாயிகளுக்கு இது மிகப்பெரிய நஷ்டம் அல்ல. ஏற்கனவே இந்த வரி விதிக்கின்ற போது ட்ரம்ப்பினுடைய கண்டிஷனே அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்டை இந்தியாவில் கொண்டு விற்பேன் தான். நான் எங்களுடைய விவசாயிகளுக்கு, எங்களுடைய விவசாயத்துக்கு நான் எந்த விதமான இழப்பையும் செய்ய விட மாட்டேன், துரோகம் மற்ற நாடுகள் இழைக்க விட மாட்டேன் என்று ஒத்த காலில் மோடி நின்னதனுடைய பலனாகத்தான் அவர் மறுபடியும் வரியை போட்டார். இப்போதைக்கு ஏற்கனவே நம்முடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்டு சிலது வெளிநாடுகளிலிருந்து இங்கே வந்திருக்கு, ஏற்கனவே வந்துக்கிட்டு இருக்கு. அவைகள் மட்டும்தான் தொடரும். இந்தியா ஏற்றுமதியைத்தான் செய்யுமே தவிர விவசாயிகளுடைய பொருட்கள் இந்தியாவில் தயாராவதை எந்த காலத்திலும் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதை வைத்து தான் போலி அரசியல், உருட்டு அரசியல் செய்கிறது காங்கிரஸ். இதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வீடியோ மூலமாக உங்களை சந்தித்தேன். இந்த treaty, America India U S treaty, India அரசியலிலே மோடியினுடைய ராஜதந்திரத்துக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, இந்திய மக்களினுடைய தன்மானத்தை காத்த வெற்றி என்பதை மட்டும் நான் உங்களிடம் குறிப்பிட விரும்புகிறேன். வணக்கம்.